அம்புட்டு ஆர்வம் பெட்டிக்காரனே.
அண்ணன்னா எனக்கு இத்தனையே பிடிக்காது. அது என்ன பழக்கம்? வரும்போது மச்சான், அத்தன், மாமா அப்படி சொல்லி பழகு.
அதான் என்ன
அண்ணன்னா என்ன? நோத்தால் நான் ஒன்றா என்ன ரெண்டு பேர்த்தையும் ஒன்றாவா பெத்தா உம்மா ஓடு அப்படிலாம் பேசக்கூடாது.
பெக்கலையா?
மாமான்னு சொல்லு,
சரி, ரொம்ப மாமான்னு சொல்லணுமா?
மாமான்னு சொல்லு, இல்லை மச்சான்னு சொல்லு.
இப்ப சரியா சொல்றேன் பாருங்க, கோவப்படாதீங்க. பெட்டிக்காரு மாமா.
என்ன மாமானா உனக்கு மட்டும் மாமாவா, சங்கத்துக்கே மாமாவா? நீ ஒரு மாதிரியா பார்க்க என்னடா? நான் என்ன மஞ்ச பையோட தர்றேன்?
இல்லைங்க, நீங்க மாமான்னு சொல்ல சொன்னா இங்க இருந்து நான் சொல்லும் போது நல்லா தெளிவு உங்க காதுல கேட்க வேணாம், மறுபடியும் அண்ணனு கேட்டுருச்சுன்னா அதனாலதான் இப்படி சத்தமா சொல்றேன்.
அப்ப பெட்டிக்கார எவ்வளவு காசு வேணா வாங்கிக்கோங்க, இந்த பிள்ளைய மட்டும்.
நீ என்னமோ வந்ததுல இருந்து ஒரு நோக்கமாத்தே அலையிற.
பாத்தியா, நீ மாமான்னு சொல்லவுமே அவன் என்னைய பாரு, எந்த மாமான்னு பார்த்தான் பாரு என்னைய பார்த்தா எப்படி சொல்றான்னு.
அதனாலதான் மாமாலாம் சொல்லக்கூடாது. வந்தது நான் நல்ல மரியாதையோட அண்ணேன்னு சொன்னேன். இந்த மாதிரி பையெல்லாம் உட்காந்துருக்கல கேட்கக்கூடாதுங்க.
வந்ததுலேருந்து ஒரே அடம் பிடிக்க ஆல்ரவுண்டை வித்து கூட அந்த பிள்ளைய நான் என்னமாவது பண்ணுவோங்க.
அவன் காலையில வீட்டுக்கு போறதில்ல, இங்கே இருந்துக்க வேண்டியது.
வந்ததுலேருந்து
ஆளோட வித்துட்டா அங்கே எதை வச்சு வீட்டுக்கு போறது காசு இல்லாம.
எது ஆல்ரவுண்ட் சப்னி, ஆல்ரவுண்ட் சப்னி, அந்த சப்னி கிடையாது.
அதையும் வச்சிருக்கிறியா? ஆல்ரவுண்டர். சரி மிருதங்கர் அண்ணே. சரி மிருதங்காரு சித்தப்பு என்னையா கிழிஞ்சிச்சு?
தாத்தானா சொல்லிடு.
அவரு காக்கா ரொம்ப வருத்தப்படுறாரு மிருதங்காரு தாத்தா. இப்ப சரியா சொல்லிட்டு அப்புறம் என்ன சொல்லணும்?
வருஷத்துக்கு வருஷம் வருஷத்துக்கு வருஷம் மாத்தணும்ல.
என்னத்தை மாத்த சொல்ற? சரி விடு, இனிமேல் மாத்தி மிருதங்கார அப்புச்சின்னு சொல்லிக்குவோம். ஏன் நாடகம் இல்லை, நீ ஏன் சும்மா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க. ஆல்ரவுண்டுக்கார தம்பி எங்க
நான் சொல்றேன்டா. ஏய் வாடா வாடா, ஏய் வா, ஏய் சரி வா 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 வா, நான் சொல்றேன்.
வாயா? ஏன் அவ சண்டை போட்டு வர?
அவன் அப்படிலாம் இந்த தம்பிலாம் சொல்லாத. அடே வந்து தொல்லடா டே, அப்படிலாம் தம்பின்னு சொல்ல அவன் கோவப்படுவேன்.
என்ன என்ன சொல்?
ஐயா கல்யாணம் பண்ற அடாடா மூடிட்டு ஓடி போ. தாலியை கட்டிய உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும், உள்ளே வந்தவுடன் சீனை திறக்கவும்.
அங்க வச்சிருப்பா, அங்க வச்சிருப்பா மலையை.
எப்படியா அந்த பிள்ளை கூட்டோனே வந்துருச்சு. சூப்பரியா பிள்ளை, டான்ஸ் சூப்பரியா.
இரு, அது என்ன, அது என்ன சூப்பர்.
நீ வெக்கம் இல்லாம அவன் கையை பிடிச்சி கூப்பிடும் பொசு பொசுன்னு போய்கிட்டு இருக்க.
அப்படி போலன்னா இங்க வந்து உட்கார மாட்டேன், கிளம்பிடுவேன் வண்டியை பார்த்து.
மாலையை போட்டோன்னே சல்லுன்னு வந்துருச்சு பாத்தியா?
அந்த மாலையை தேடி போய் நீ எடுத்துட்டு வந்திருக்க பாத்தியா, வீட்டுக்கு போறேன்னு சொன்னவன்.
சீனுக்குள்ள போன எதுவும் நடஞ்சா எதுவும் பண்ணியா? சீனுக்குள்ள போய் எப்பயுமே அப்படித்தானே விட்டு தானே வருவேன் எனக்கு.
போய் விட்டுட்டு வந்துட்டேன்.
வேலையே அதுதே, கலட்டி விட்டுட்டு போயிடும் நீ. அதை நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கீங்க. அப்புறம் தாளக்காரனே நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்ல மனுஷன் பாத்தியா, அவர் மாதிரி இருக்கன்னு கத்துக்கிறங்க.
யாரு?
கடைசி வரைக்கும் அந்த ஒத்த குத்துதே சைன் சப்பு சைன் சப்புன்னு காலம் போயிடும்.
நீ ஒரு ஆளு போதும், 4 பேர் நல்லா இருக்கிய. அப்புறம் மைக் செட்டுக்காரனே இங்கிட்டு கொஞ்சம் இருக்கிய, அங்கிட்டு கொஞ்சம் இருக்கிய, 2 பேரும் நல்லா இருக்கிறீங்களா? பொதுவில் 2 பேர்த்தையும் கேட்டுறேன். இது என்ன சந்தனம்லாம் நிறையா கொட்டிட்டு உட்காந்துருக்காரு. மேக்கப் நீங்கள் தனியாக போட்டீங்களா? ஒரு பக்கம் அவர் ஒரு பக்கம் போட்டுருக்காரு. பூசாரியா, அதனாலதான் அவர் சந்தனத்தில் போட்டிருக்காரு. அப்புறம் நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஏன்டா அவங்க என்ன பயந்து எந்திரிச்சு ஓடுற மாதிரி கேட்குறா? நான் என்னமா உங்களை திட்ட நினச்சிக்க மாட்டாங்களா? நீங்க எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கா? எல்லாருமே எப்படி அமைதியாக உட்காந்து பார்க்குறா பத்தியா? அப்படி நல்லா இருக்கணும். அப்புறம் அதனால வந்தோமா ஆட்டத்தை போட்டோமா அப்படின்னு இருப்போமா? கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி,
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி,
கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு தும்ப நடி, ஓஞ்சு பொண்ணு நடி உன்னை ஒரு தடவை பார்க்கையிலே காஞ்சு ஒரு நடி உன்னை காணாத பொழுது
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல்
வள வளக்கும் வாழையிலே இடுப்புக்கு அழகானது,
வளவளக்கு வாழையிலே பரமானது.
வண்ண கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது. என்ன சொல்லி நான் பாட எதுவும் நீயானது.
என்ன சொல்லி நான் பாட
அப்புறம் என்னப்பா ஆர்வம் கிளம்பிடுச்சா? ஆர்வம் அந்த அளவு கிளம்பிருச்சு. ஒரே மாதிரி போனா நல்லா இருக்குமா? மாத்தி மாத்தி எதையா சொல்ற?
அடுத்த பாட்டுக்கு போவோம்.
அடுத்த பாட்டுக்கல்ல மாத்தி மாத்தினோனே நீ வீட்டுல வச்சிருக்க பத்தியா, அது மாதிரி மாத்தியோன்னு நினைச்சிட்டு. அப்படி சொல்லக்கூடாது, பாட்டை மட்டும் மாத்திருமா? ஏ ஆத்தா ஆத்தோரமா வரியா,
தூரமா வரையா,
நான் பார்த்தா பார்க்காமலே பொறியா,
தூரமா வரையா,
வாரம் பூவாக கல்லாம கிள்ளாம அணைக்க துடிச்சிருக்கு.
அவரம் பூவாக அல்லாம கில்லாம அணைக்க துடிச்சிருக்கு.
அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு தவிக்க நினைச்சு. நான் போறேன் முன்னால நீ வாயா பின்னால நாக்க தோட்டத்துக்கு.
நான் போறேன் முன்னாடி நீ வாடி பின்னாடி,
பேசாத கண்ணால மாட்டி என்னால ஆடுற ஆட்டத்துக்கு.
பேசாதே கண்ணாலே வாடாதே கண்ணால ஆடுற ஆட்டத்துக்கு.
அப்புறம் இப்படியே ஆடுனா நல்லா இருக்குமா? ஏன்னா கால தாமதம் காரியத்திற்கு கேடுன்னு சொல்லியிருக்காங்க. போட்ட பாப்பா நான் கூப்பிடுறோமா?
கூப்பிடுங்க.